ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லோரும் நல்லபடியாக இருக்க அந்த கடவுள்கிட்ட நான் வேண்டிக்கிறேன். ஒடிசா மெம்பர் எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத் நமஸ்காரம். எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நேற்று நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, நீங்கள் வந்து வீடு நல்லபடியாக கட்டி முடிக்க நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன், வாழ்த்துக்கள் அப்படி இப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. எல்லாருக்குமே ரொம்ப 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 thanks. நீங்கள் இந்த அளவுக்கு எனக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு. நீங்கள் தொடர்ந்து எனக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. அப்புறம் நெக்ஸ்ட் இன்னொரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, நீங்கள் வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு வீடியோ எடுத்து போடுறீங்க, உங்களோட கஷ்டம் வந்து வீண் போகாது, என்னைக்காவது ஒரு நாள் கரெக்டாக எடுக்கும். நீங்கள் வந்து இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு இது பண்ணுறது வேஸ்ட் ஆகாது, உங்களால் முடியும், நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப thanks அக்கா, நீங்கள் இந்த மாதிரி கமெண்ட் பண்ணதுக்கு. நீங்கள் சொன்னது வந்து எனக்கு கொஞ்சம் என்கரேஜ் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. எனக்குமே கொஞ்சம் எப்படி சொல்கிறதுன்னா கொஞ்சம் எனர்ஜி வந்த மாதிரி இருக்குது. நமக்கு இருக்காங்க சப்போர்ட் பண்ண, நம்மளால முடியும் அப்படின்னு சொல்லி நீங்கள் இந்த மாதிரி சொன்னப்போ எனக்கு இன்னுமே கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இதாக இருக்குது. என்னால் முடியாது எதுவுமே இல்லை, என்னால் முடியும். அதேமாதிரி உங்களுக்கும் உங்களால் முடியாது எதுவுமே இல்லை. நம்ம மனசு வச்சா நம்ம எல்லாருமே நம்மளால் முடியும். அந்த மாதிரி நீங்களுமே கான்ஃபிடன்ஸாக இருந்து பாருங்கள், உங்களுக்குமே கண்டிப்பாக நடக்கும். நான் இந்த அளவுக்கு கான்ஃபிடன்ஸாக இருக்கிறேன், நீங்கள் இந்த அளவுக்கு எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்க. உங்கள் சப்போர்ட்டோட தான் நான் இந்த அளவுக்கு கொஞ்சம் முன்னையோட இப்போ கொஞ்சம் நான் பேசுகிறதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் எனக்கு சொல்லியிருக்கீங்க, இப்படி பேசுங்க இப்படி பேசுங்க, நீங்கள் இப்படி வீடியோ எடுத்து போட்டால் உங்களுக்கு நிறையா வியூ போகும், நிறைய பேர் இந்த மாதிரி சொல்கிறீங்க. நீங்கள் சொன்ன மாதிரி நான் கொஞ்சம் கொஞ்சமாக கரெக்ட் பண்ணிக்கிட்டு வரேன்னு நினைக்கிறேன். ஆனால் ஒன்று தான் நான் மிஸ்டேக் பண்ணுவேன், அந்த சமையல் வீடியோவில் மட்டும் கொஞ்சம் இழுத்து பேசுவேன்னு நினைக்கிறேன். அதையுமே நான் கூடிய சீக்கிரம் கரெக்ட் நான் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் இன்னொரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணீங்க, உங்களால் என்ன முடியுமோ அதையே நீங்கள் வீடியோ எடுத்து போடுங்க, உங்களால் உங்கள் வீட்டில் என்ன இருக்கோ உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை நீங்கள் வீடியோ எடுத்து போடுங்க, நாங்கள் பார்க்குறோம், நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப thanks அக்கா. நெக்ஸ்ட் இன்னொரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணிருந்தீங்க, நீங்கள் வந்து கருப்பாக இருக்கீங்களா, மூஞ்சிக்கு வந்து கடலை மாவு அப்ளை பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. கடலை மாவு இங்கே கிடைக்கல, நானுமே ஒரு 2-3 கடையில் கேட்டு பார்த்தேன், இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது வந்து பெரிய மார்க்கெட்டில் தான் இருக்கும், இந்த உதுடா அந்த மாதிரி பாரிபதார் அந்த மாதிரி சைடில் போனால் தான் கிடைக்கும். ஹஸ்பண்டுக்கிட்டயுமே சொல்லியிருக்கேன், அவர் போனால் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு. நான் கடலை பருப்பு மாவுன்னு சொன்னால் அவருக்கு புரிய மாட்டுது, தமிழில் சொன்னால் அவருக்கு அந்த மாதிரி புரிய மாட்டுது. எனக்கு அந்த ஒடியால அது பேருமே தெரியல. அதுக்கப்புறம் அவர்கிட்ட நான் காமிச்சேன், இந்த மாதிரி தான் பவுடர் இது வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். அவருமே சரின்னு சொல்லியிருக்காரு. அவர் வாங்கிட்டு வந்த பிறகு தான் ஃபேஸில் அப்ளை பண்ணணும். நானுமே அப்ளை பண்ணுறேன். நானுமே கொஞ்சம் கருப்பாக இருக்கேன், ஏன்னா இப்போ ரொம்ப வெயில் டைம் வர ஆரம்பிச்சிருச்சுல்ல, அதனாலவே. நெக்ஸ்ட்டு இன்னொரு சிஸ்டர் கமெண்டில் சொல்லியிருந்தீங்க, நீங்கள் வந்து சீக்கிரமாக வீடு கட்டி முடிங்க, நீங்கள் வீடு கட்டி முடிச்சுட்டு இது பண்ணுங்க அப்படின்னு சொன்னீங்க. நாங்கள் கண்டிப்பாக சீக்கிரமாக வீடு கட்டி முடிச்சிருவோம். நீங்கள் எனக்கு இன்னும் கொஞ்சமே சப்போர்ட் பண்ணால் சீக்கிரமாக வீடு கட்டி முடிச்சிருவோம். சொன்னது திருப்பி திருப்பி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. நீங்கள் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணால் என்னால் முடிஞ்சது என் ஹஸ்பண்டுக்கு நான் சப்போர்ட் பண்ணுவேன்ல, அவருமே கொஞ்சம் இதாக இருப்பார்ல, என் பொண்டாட்டி எனக்காண்டி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் எனக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஏன் அப்படி சொல்கிறேன், முன்னாடியே எனக்கு கொஞ்சம் வியூ நிறையா போணுச்சு, ஆனால் இப்போலாம் எனக்கு வியூவே போக மாட்டுது. 1K தான், 1K மேலே போகவே மாட்டுது. முன்னாடி 2K 3K இந்த மாதிரிலாம் போகும்.
ஆனால் இப்போ அந்த மாதிரி போகவே முடியுது, ரொம்ப டவுன் ஆகிடுச்சு. அதான் எனக்கு ரொம்ப கஷ்டமாகவே இருக்குது. நம்ம இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு எடுத்து போடுறோம், நம்மளால முடிஞ்ச அளவுக்கு நம்ம போடுறோம், நமக்கு ஏன் வியூ போக மாட்டுது? இந்த மாதிரி ரொம்ப கஷ்டமாகவே இருக்குது. என்னால் வீடியோ ஒரு நானுமே காலைல எந்திரிச்சோன்னு நம்மளுக்கு வீடியோ போட்டாகணும், வீடியோ போட்டாகணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னால் முடிஞ்ச வரைக்கும் கஷ்டப்பட்டு வீடியோ எடுத்து நான் போட்டுருவேன். இருந்தாலும் எனக்கு வியூ போக மாட்டேது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இன்னொரு டைம் நினச்சிப்போம், நமக்கு வந்து கடவுள் வந்து சோதிக்கிறாரு, நமக்கு ஒரு டைம் வரும், அந்த டைமில் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டுருவேனே. எனக்குமே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போலாம் வியூவே போக மாட்டேது, நம்ம நினைக்கிறது நடக்காதா, நம்ம கஷ்டப்படுறது வீண் போயிடுமா, சின்ன வயசுலேருந்து கஷ்டப்பட்டோம், மேரேஜ் கல்யாணத்துக்கு அப்புறமாவது கொஞ்சம் நல்லா இருக்கலாம், ஏதாவது பண்ணலான்னு கூட இந்த மாதிரிக்குள்ள எனக்கே எப்படி மைண்டு மாறுது. நம்ம வீடியோ போட வேண்டாம், இப்படி பண்ண வேண்டாம். என் ஹஸ்பண்ட் சொல்லுவார் என்கிட்ட, என் ஹஸ்பண்டு சொல்லுவாங்க, என்னோடய ஃப்ரெண்டுங்க, என்னோடய அக்காங்க எல்லாமே சொல்லுவாங்க, நீ இந்த மாதிரி டவுனாக போகுது அப்படின்னு சொல்லிட்டு நீ வீடியோ போடாமல் இருக்காத, நீ வீடியோ போட்டுக்கிட்டே இரு, உன்னால் முடிஞ்சதை நீ பண்ணு, நீ கஷ்டப்படுறது கரெக்டாக பலன் கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதேமாரி நீங்களும் தான் சொல்கிறீங்க. நான் தொடர்ந்து நான் வீடியோ எடுத்து போட்டுக்கிட்டே இருக்கேன். என்னால் லாங் வீடியோ போட முடியலனாலும் நான் உங்களுக்கு ஒரு ஷார்ட் வீடியோ டெய்லி எடுத்து போடுறேன். ப்ளீஸ் எனக்காண்டி நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் உங்கள்கிட்ட ஒரு இதாக கேட்குறேன், எனக்காண்டி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் எனக்குமே கொஞ்சம் இதாக இருக்குமே. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, நேற்று வந்து வீட்டுக்குள்ளே கல்லுலாம் போட்டு ஒரு ரூம் பண்ணி முடிச்சிட்டோம். இன்றைக்கி ஒரு ரூம் கல் போட்டு முடிச்சு வச்சுருக்கோம். பாதி தான் கல் போட்டிருக்கோம், பாதி பண்ணலை. ரொம்ப வெயில் ஆரம்பிச்சிருச்சு, அதனால் கல் போடலை. இன்றைக்கி ஒரு டே ஃப்ளாக் தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க, இன்றைக்கி டே எப்படி போகுதுன்னு பார்க்கலாம், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நேற்று ஒரு ரூம் போட்டு முடிச்சிட்டோம்ல, இன்றைக்கி வந்து ரெண்டாவது ரூம் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இந்த பசங்க பண்ணுறதை பாருங்களா, என்னென்ன பண்ணுறாங்க பாருங்கள். இந்த தண்ணியில் வச்சுக்கிட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு என்னென்ன பண்ணுறாங்க மட்டும் பாருங்கள். அவனோட மண்ணு கொஞ்சமாக எடுத்து இது பண்ணிட்டு இருக்கோம், அதை ஷார்ட் பண்ணணும். அந்த சின்ன பசங்க தான் விளாட்றாங்கன்னு சொல்லி என் ஹஸ்பண்டை பாருங்க, அவர் அதுக்கு மேலே விளையாடுவாருங்க பாருங்க. ஏன்னா அவருக்கு வெயில் அடிக்கிறதுல இது ரொம்ப குளிராக இருக்குமா, அவனோட தான் அப்படி பண்ணுறாங்கன்னா அதுக்கு மேலே இவர் பண்ணுறாரு பார்த்தா எனக்கு காமெடியாக வருது. இவனு வேலை பார்க்க வந்தாங்களா இல்லை காமெடி அன்றைக்கி ஒரு ஃபன் வீடியோ தான் பார்க்கலாம் பாருக்கு. என்னங்க மூஞ்சி காட்டுங்க, இங்கே பாருமா, ஏமா திரும்புமா, மூஞ்சி காட்டுமா, அங்கே பாரு. காமெடி பண்ணாதீங்க, வேலையை பாருங்க, ரொம்ப வெயில் அடிக்கும் அப்புறம். இப்போ நாங்கள் எல்லாம் எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, முந்திரி பழம் இருக்குல்ல, அந்த முந்திரி பருப்புன்னு சொல்லுவாங்கள்ல, அது எடுக்க தான் போகிறோம். இது வந்து என்னோடய ஹஸ்பண்டு, பக்கத்து வீட்டு பசங்க, பேக்கில் தண்ணி எடுத்துக்கிறோம். என் ஹஸ்பண்டை கொஞ்சம் பாருங்கள் எப்படி இருக்காருன்னு. இந்த வெயிலில் நல்லா சுத்த போகிறோம் நாங்கள் போயிட்டு காட்டுக்குள்ளாரு. சரி வாங்க போகலாம். இப்போ நாங்கள் காட்டுக்கு பாதி தூரம் வந்துட்டோம். இப்போ தான் பாதி தூரம் வந்திருக்கோம், இன்னும் உள்ளே போகணும். வரக்காட்டியுமே அங்கே ஒரு முந்திரி பழம் இருந்துச்சு, அது கொஞ்சம் செங்காவாக இருந்துச்சு. அந்த முந்திரி பழத்தை பறித்து அவனை சாப்பிட்டுட்டானுள்ளு. இப்போ நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம் எந்தெந்த சைடில் முந்திரி பழம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. முந்திரி பழம் வேண்டாம், அந்த முந்திரி பருப்புன்னு சொல்லுவாங்கள்ல, அது மட்டும் தான் எடுக்க வந்திருக்கோம். சரி வாங்க, இன்றைக்கி ஃபுல்லாக காட்டுக்குள்ளே எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். டே இங்கெல்லாம் இருக்குது முந்திரி பருப்பு. அது வந்து எப்படி சொல்கிறதுன்னா இன்னும் காய் பிஞ்சியாக இருக்குது, இன்னும் பெருசாகலை. இன்னும் ஒரு மாதம் போனால் எல்லாம் இதாகிடும் பருக்கு.
ஹஸ்பண்ட் முன்னாடி பார்த்துக்கிட்டு இருக்கார் எங்கெங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இது ஃபுல்லாகவே முந்திரி மரம் தான், காட்டுக்குள்ளே இருக்கிற முந்திரி மரம். இதெல்லாம் ஃப்ரீ தான், யாரும் வேணுமா பறிச்சிக்கலாம், யாரும் திட்ட மாட்டாங்க. ஏன்னா அது கவர்மெண்ட் காடு தானே. அந்த முந்திரி பழம்லாம் யாரும் அவ்வளோ விரும்பி எடுக்க மாட்டாங்க. நான் சொன்னேன் என்னோடய ஹஸ்பண்டுக்கிட்ட, முந்திரி பழம் முந்திரி காய் வந்து நமக்கு நல்லாயிருக்கும், ஏதாவது யூஸ் பண்ணிக்கலாம் பண்ணுறதுக்காண்டி நான் வந்து எடுத்தேன். ஆனால் இது இன்னுமே காயாகவே இருக்கு, இன்னும் எப்படி சொல்கிறதுன்னா பிஞ்சாகவே இருக்கணும், காய்க்கலை. பழுக்கல, சின்ன சின்னதாக இருந்துச்சுல்ல, இங்கே கொஞ்சம் பெருசாக இருக்குது. அதெல்லாம் வந்துட்டு தம்பிங்கெல்லாம் பறிச்சுட்டு இருக்காங்க. மரத்தில் ரெண்டு தம்பிங்க நிற்கிறானுள்ளு, இறங்கிட்டான் பாரு ஒருத்தவன். ஹஸ்பண்ட் வந்து வாங்கு வச்சு அந்த சைடில் இது பண்ணிட்டு இருக்காங்க. எடுத்திருக்கோம், கொஞ்சமாக எடுத்துருக்கோம். எவ்வளோ எடுத்துருக்கோம் காட்டுறேன் உங்ககிட்ட. பேக்கில் இவ்வளோதான் எடுத்துருக்கோம். அரை கிலோ தண்ணி பாட்டிலாம் எடுத்துகிட்டு வந்துட்டோமே, தண்ணி வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த தம்பி வச்சுருக்கான் பேர். என்னோட ஹஸ்பண்ட் வந்து மரம் ஏறுறாரு, மரம் ஏற போறாரு, ஏறிட்டாரு. இப்போ நாங்கள் வந்துட்டோம். பழம் எல்லாமே பறித்து எடுத்துட்டோமே. இந்த இடம் மரம்லாம் அழகாக இருக்குது பாருங்க, இதுவுமே காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். என்னோட ஹஸ்பண்ட் ஆட்டுக்குட்டி இருக்குல்ல, அது ஆடுக்கு ஏதாவது இலை அறுத்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இலை பார்த்துட்டு நிற்கிறாங்க. இந்த இடத்துக்கு வந்துட்டோம் நாங்கள். பாருங்க எப்படி இருக்குன்னு. சாருக்கு தண்ணி தாகம் எடுத்துக்கிச்சு, அதனால தண்ணி குடிச்சிட்டு இருக்காரு சார். நம்ம வீட்டு பக்கத்தில் காடு இருக்குன்னு சொல்ல, அந்த காடு அங்கே இருக்குது, இங்கே இருக்குது. நம்ம வந்து இங்கே இருக்கிறோம். அந்த காடை விட்டு ரொம்ப தூரம் தள்ளி வந்து இந்த சைடில் இருக்கோம் நம்ம. சரி, இன்னும் கொஞ்ச நேரம் போயிடலாம் வீட்டுக்கு, ரொம்ப வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருது. முந்திரி பழம் எல்லாமே எடுத்து முடிச்சாச்சு. இப்போ நாங்கள் வீட்டுக்கு தான் போயிட்டுருக்கோம். சரி வாங்க வீட்டுக்கு போகலாம். ரொம்ப வெயில் அடிச்சது. ஹஸ்பண்டுமே சொன்னார் வெயில் அடிக்குது வீட்டுக்கு போயிடலாம் போதும், இனிமேல் பழக்கல இல்லை, இன்னும் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் வந்து பறிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. இப்போ வீட்டுக்கு தான் போயிட்டுருக்கோம். வாங்க வீட்டுக்கு போகலாம். வீட்டுக்கு போயிட்டு பேசினா ரொம்ப வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. நேற்று வந்து இந்த ரூம்லாம் தரை போட்டு முடிச்சல, இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. காலைல மாமியார் வந்து தண்ணி ஊற்றுனாங்க. இந்த இடம் இப்போ கொஞ்சம் பரவாயில்ல தான் நினைக்கிறேன், கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே இருக்குது. இந்த ரூமில் வந்து நாங்கள் நேற்று வெயில் அடிச்சதுன்னு போடலை, கொஞ்சம் வேலையாக இருந்துட்டோம். இந்த ரூமில் நேற்று நைட்டு போட்டோம். என்னோடய மாமியார் வந்து இப்போ குத்திட்டு இருக்காங்க பாருங்கள். என்னோடய மாமியார் தான் பண்ணுறாங்க. இந்த ரூம் வந்து நாங்கள் நேற்று நைட்டு மண்ணள்ளி கொட்டிகிட்டு இருந்தோம். நேற்று நைட்டு தூங்குறதுக்கே நாங்கள் 11:30 மணி ஆயிடுச்சு. 11:30 மணி தான் தூங்கினோம். இந்த ரூம்லேயும் இதுலேயும் கல் தூக்கி மண் தூக்கி போட்டு 11:30 மணி தான் தூங்கணும். இது முடிச்ச உடனே இந்த ரூமு. என்னோடய ஹஸ்பண்ட் வந்து கொஞ்சம் ஆட்டோவில் ப்ராப்ளம் ஆகிடுச்சு. அந்த ஆட்டோ என்னோடய ஹஸ்பண்ட் வந்து என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, ஆட்டோ வந்து இந்த மேலே சீட்டு இருக்குல்ல, அந்த சீட்டு எல்லாமே லூஸாகிட்டு கீழே உழுது. எப்படி சொல்கிறதுனா ஒரு டைட்டாகவே இருக்க மாட்டுது. இந்த பக்கம் இந்த பக்கம் வந்துக்கிட்டே இருக்குது. அதனால ஆட்டோ சீட்டு எல்லாமே கழட்டிட்டு இப்போ மேலே டைட் பண்ணிகிட்டு இருக்காங்க பாருங்கள்.
என்னோடய ஹஸ்பண்டுக்கு மெக்கானிக் வேலைக்கெலாம் நல்லாவே தெரியும். அப்போ அவரே தான் கையாலே கழட்டிட்டு இப்போ மேலே இதெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு ப்ரஷ் வச்சு தொடச்சி பெயிண்ட் வாங்கிட்டு வந்திருக்காரு. பெயிண்ட் வாங்கி அடிச்சுட்டு இதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சீட்டு போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையிலே தூங்கி எழுந்திரிச்சு வந்து இந்த வேலைலாம் பார்த்துட்டு இருக்காரு. எல்லாமே கொஞ்சம் கழட்டி இது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் மாமியார் தான் வீட்டுக்குள்ளே வேலை பார்த்துட்டு இருக்காங்க. நான் சாப்பாடு செஞ்சு இப்போ தான் முடித்தேன். சரி முடிச்சு உங்கள்கிட்ட காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். எல்லாத்தையுமே ஃபாட் ஃபாட்டாக கழட்டிட்டாங்க பாருங்க. திரும்பி அவர் தான் செட் பண்ணுவார், அவருக்கு தெரியும் செட் பண்ணுறதுக்கெலாம். எல்லாத்தையும் ஃபாட் ஃபாட்டாக கழட்டி வச்சுருக்காரு. கழட்டிட்டு இங்கெல்லாம் பெயிண்ட் பண்ணணுமா, இங்கெல்லாம் நல்லா இல்லை இந்த சைடெலாம். நல்லா பெயிண்டிங் வாங்கிட்டு வந்திருக்காரு. இது எல்லாமே பெயிண்டிங் பண்ணிவிட்டு நல்லா ஆட்டோவை கழுவிட்டு அதுக்கப்புறம் மேலே சீட்டு போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்காரு. சீட்டுமே கொஞ்சம் சேஞ்ச் பண்ணணும். இப்போ கையில் கொஞ்சம் காசு இல்லையா, காசு வந்தப்போ தான் சீட்டு சேஞ்ச் பண்ணணும். ஏன்னா சீட்டுமே கொஞ்சம் நல்லாவே இல்லை, எல்லா சைடும் கிழிஞ்சு போய். அன்றைக்குமே ஒரு 3 நாளைக்கு முன்னாடி தான் என் ஹஸ்பண்ட் தச்சிக்கிட்டு இருந்தார். இதெல்லாம் பின்னாடி இருக்க கவர் சீட்டு இதுலையுமே கிழிஞ்சிருச்சு. இங்கே பாருங்கள், இந்த சைடுமே கிழிஞ்சிருச்சு. ஆட்டோ வாங்கி எவ்வளோ வருஷம் ஆகுது தெரியுமா? எத்தனை வருஷம் ஆகுது ஆட்டோ வாங்கி? இந்த ஆட்டோ வாங்கி 5 வருஷம் ஆகிடுச்சு. என்னோடய ஹஸ்பண்ட் தமிழ்நாட்டில்குள்ளே வாங்கினாரு சொன்னல, இப்போ வாங்கின ஆட்டோ 5 வருஷமாக சீட்டும் மாற்றலை. அந்த மாதிரி இருந்து இருந்து இதாகிடுச்சு. ஒரு 2 நாளைக்கு முன்னாடி தான் இந்த சைடெலாம் தச்சாருங்க பாருங்க, நரம்பு இருக்குல்ல, அந்த நரம்பை வச்சு தச்சார். நான் எடுத்து எடுத்து கொடுத்துட்டு இருந்தேன், தச்சிக்கிட்டு இருந்தேன் என்னோடய ஹஸ்பண்ட். ஏன்னா சீட்டு கிழிஞ்சிருச்சு. கையில் எப்போ காசு வருமோ அந்த டைமில் தான் சீட்டை சேஞ்ச் பண்ணணும் வரைக்கும் அப்படியே வச்சுருக்கோம். முந்திரி பருப்பு வந்து நேற்று இவ்வளோ தான் எடுத்துகிட்டு வந்தோம். வரக்கில் காட்டில் வீடியோ எடுத்து அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து நான் வீடியோ எடுக்கல. ரொம்ப வெயில் அடிக்க ஆரம்பிச்சு தான் வந்தவொடனே நாங்கள் 2 பேரும் சாப்பிட்டு தூங்கிட்டோமே. அதுக்கப்புறம் ஈவினிங் டைம் தான் எடுத்து வேலை பார்த்தோமே. இவ்வளோ தான் எடுத்துகிட்டு வந்தோம். இன்னுமே இருக்குது, அது கொஞ்சம் பிஞ்சாக இருக்குது, முத்தணும் அப்படி சொல்லி விட்டுட்டு வந்தோம். இவ்வளோ தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம் பாருங்கள். இதை வந்து நான் வெயிலில் காய வச்சுருக்கோம். காஞ்ச பிறகு உடச்சி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு உடைக்கிறதுலாம் தெரியுமே, நானுமே கொஞ்ச நாள் முந்திரி கொட்டை கம்பெனியில் பண்ருட்டியில் வேலை பார்த்துட்டு தான் இருந்தேன், தெரியும் எனக்கு உடைக்கிறதெல்லாம். அதனால் காய வச்சுக்கிறேன். ஏன்னா இப்போ உடைச்சா கையெல்லாம் பால் பட்டு கொஞ்சம் நல்லா இருக்காது, கை காயமாகவே ஆகிடும். அதனால் அப்படியே வச்சுருக்கேன். இன்னும் ஒரு 2-3 நாள் நல்லா காஞ்சிச்சுன்னா உடைக்க கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நீங்கள் எல்லாத்தையுமே பார்த்துருப்பீங்க எப்படிலாம் கல் போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. கல்லாம் நைட்டு போட்டோம், காலையில் கொஞ்சம் டைம் தான் போட்டோம். ரொம்ப வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு 11:30 மணிக்கெலாம் ரொம்ப வெயில் அடிக்க ஆரம்பிச்சு, கல்லே போட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஒரு 10 தட்டு தான் தூக்கிட்டு போய் கல் போட்டிருப்பான். நான் ஹஸ்பண்ட் வேண்டாம் போடவே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாரு, விட்டுட்டோம். ஆனால் அவ்வளோ வெயில். அப்புறம் கல் போடலை, நைட்டு தான் கல்லெல்லாம் போட்டு கல் மண்ணும் ரூமில் ஃபுல் பண்ணமே. மாமியார் வந்து கொத்திக்கிட்டு இருப்பாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் காட்டுக்கு முந்திரி பழம் பறிக்க போயிருந்தோம். அது வந்து ஆடுக்கு வந்து இலை எடுக்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே காட்டுக்கு போயிருந்தோம். அந்த டைமில் முந்திரி பழம் இருந்துச்சு. சரி போயிட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம் அப்படி பார்த்து எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக தான் முந்திரி பருப்பு இருந்துச்சு. கொஞ்சமாக தான் நாங்கள் எடுத்துகிட்டு வந்தோமே. பசங்களுமே இந்த தம்பி நேற்று வந்து ஸ்கூல் போகல. நேற்று ஏதோ ராம் கிருஷ்ணோ ஏதோ ஒரு ஊரில் வந்து ஸ்கூல் பண்டிகையாம்மா லீவ் போட்டாங்க. இன்றைக்கி எல்லாம் ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. இங்கே வந்து ஒடிசாவில் எப்படி ஸ்கூல்னால் காலைல 7 மணிக்கு போயிட்டு மதியம் லன்ச் டைம் சாப்பாடு டைம் கொடுப்பாங்களா, 12 மணிக்கெலாம் ரூம் வீட்டுக்கு வந்துடுவாங்க. இப்போ டைம் ஆகிடுச்சி, வந்துடுவாங்க. ஆமாம், தம்பிங்க வந்துடுவாங்க. அவங்க வந்தாமே கொஞ்சம் ஜாலியாக இருக்கும், பேசிக்கிட்டு காமெடி பண்ணிக்கிட்டு கொஞ்சம் ஜாலியாக இருக்கும். ஸ்கூல் போயிட்டாங்க வந்துடுவாங்க. அது ஆட்டோ வந்து பார்த்தீங்களா, ஆட்டோ வந்து அந்த சீட்டு மேலெலாம் கொஞ்சம் கிழிஞ்சு போய் நல்லாவே இல்லை. அது வந்து ஹஸ்பண்டை சேஞ்ச் பண்ணிகிட்ருக்காரு, அது மாற்றணும். மாதி அவர் காலையிலேருந்து அந்த வேலை தான் பார்த்துட்டு இருக்காரு. கொஞ்சம் நெட்டுலாம் கழட்டி எடுத்து அவர் தான் எல்லாமே கழட்டி அவர் தான் மாற்றிட்டு இருக்கார். அவருக்கு நானுமே கூட கூட கொஞ்சம் ஹெல்ப் பண்ணணும். இந்த வீடியோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கைஸ். நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பை ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.